வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு புதிதாக Mahindra two one five mini tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு நண்பர்களே. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கன் ஐக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுமே ஆப்ஷன் செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகள் நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் வந்து நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர் வந்து Mahindra two one five tractor மற்றும் ஸ்ப்ரிங்கு கலப்பை தாங்க சேர்த்தி கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க பார்ட்டி. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க இது. ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லெஸ்ஸாக தாங்க வண்டி ஓடிக்குங்க, அதிகமாக ஓடலைங்கிறாங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க இது. டூ வீல் டிரைவ் தான் உள்ள வண்டி தாங்க இது. சிலிண்டர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிலிண்டர் உள்ள வண்டி தாங்க இது. டிராக்டரு கல்டிவேட்டர் அஞ்சு கலப்பு ஸ்ப்ரிங் கலப்பையும் கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. மற்றும் மகேந்திரா தயாரிப்பான பதினாறு பிளேட் Rotavator சேர்த்தி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க பார்ட்டி. இதோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. வண்டி சேறு ஓடாத வண்டி தாங்க இது. வெறும் உழவு இது மட்டும்தான் ஓடிட்டு இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா நேரடி பார்ட்டிக்கிட்டே இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வண்டி, Rotavator, கல்டிவேட்டர் மூணையுமே சேர்த்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க பார்ட்டி. இது மாதிரி உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவியில் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.